தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
அந்த மகாலட்சுமி இடத்துல என்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டேன், இனிமே நீ தான் எனக்கு வரம் தரணும், இந்த வரத்தை வர மகாலட்சுமியான உன்னிடத்துல வேண்டுறேன்னு அக்ஷதையை எடுத்து அழகா போட்டுட்டு வேண்டி பாருங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நிச்சயமா அடுத்த வருஷத்துக்குள்ள அவள் தருவாள். தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதுதான் அம்பாளுடைய காயத்ரி மந்திரம். ரொம்ப சிம்பிள், ஈஸியா நம்ம ஈஸியா சொல்லிக்கலாம். என்னன்னா, அந்த பூஜை முடியற வரைக்கும் வீட்டு பெண்கள் உப்பு போட்டு எதுவும் சாப்பிடாம, பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமியை வீட்டுல கூப்பிட்டு கொண்டாடுறதுங்கிறது சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயமே இல்லை. இந்த அலங்காரமோ இந்த தண்ணி விடுறதோ சொம்ப பண்றதோ எல்லாமே வெள்ளிக்கிழமையில தான் பண்ணும். ஒரு பன்னெண்டு நாமா தரேன். இந்த பன்னெண்டு நாமாவை நான் யூஸ்வலா சொல்ற மாதிரி ஒரு தடவை சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க, இல்லையா ஒன்பது தடவை சொல்லியாச்சுன்னா நூத்தி எட்டு ஆயிடும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரெக்கி ஆத்தர் சுதா குமார் மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
ரொம்ப நல்லா இருக்கேன், ஜம்முன்னு இருக்கேன்.
இப்போ வந்து வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. வரலட்சுமி நோன்பு அப்படின்னாலே எல்லாருமே ரொம்ப அத்தன்டிக்கா வந்து அதுக்கான விரத முறைகள் இதெல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா ஒரு வேலையில இருக்கிறாங்க, ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல, ஆனா எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கான எளிய முறை ஏதாச்சும் இருக்கா?
சி இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது என்னன்னா ரிச்சுவலிஸ்டிக்கா வம்சாவளியா, அதாவது அது இது வரைக்கும் அப்படிதான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து வரலட்சுமி மகா விரதம்னு பேரு. விரதம்ங்கிறது உங்க மாமியார் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், அவங்க மாமியார் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், இவங்க அவங்க மருமகளுக்கு எடுத்து கொடுக்கணும். அதுக்கு வந்து அந்த முகம் வாங்கி கொடுப்பாங்க பிறந்த வீட்டிலேருந்து, வெள்ளியில முகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி இப்படி ஒரு சம்பிரதாயமா அந்த மகாலட்சுமி விரதமானது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ என்னன்னா முன்னாடி மாதிரி இல்லாம எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. நம்மளும் இதை பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற கவலை வருது. இந்த மாதிரியான நேயர்களுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமான அதே சமயம் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவையும் இன்னைக்கு கொடுக்கலாம். ஸோ யூஸ்வலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா விரதம் எடுத்து வைக்கணும் அப்பதான் வரும்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க கலசம் வச்சு முகம் வச்சு ஆவாகனம் பண்றவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம். இப்போ இது எதுவுமே இல்லை, எனக்கு புதுசா இந்த மகாலட்சுமி விரதம் ஆரம்பிக்கணும்னு ஆசையா இருக்கு. மகாலட்சுமி பேரு வரமகாலட்சுமி அப்படின்னு அது பேரே, வரங்களை தரக்கூடிய மகாலட்சுமியானவளை ஆஹ் பூஜை பண்ணக்கூடிய நாள். அந்த நாள் யார் வேணா செய்யலாம். பர்டிகுலரா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யறதுங்கிறத இது ஒரு கல்ச்சரா வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நம்ம சொல்லுவோம்ல, பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு அந்த காலத்துல சொல்லுவா. அது மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது தனக்கு மாத்திரம் இல்லாம தன் கணவன், குடும்பத்தார், இன்னும் மற்ற அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், இந்த பக்கம் மைத்துனர்கள், நாத்தனார்கள், மாமியார், இப்படி அத்தனை பேருக்காகவும் வேண்டிக்கணும், வேண்டிப்பாங்க. அது ஒரு சங்கல்பமா விரதம் இருந்து அந்த சரடு எடுத்து கட்டிப்பாங்க. அதுக்காக தான் இந்த விரதம்னு வம்சாவளியா கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மகாலட்சுமி என்னும் அம்பாள் என்னென்னலாம் தருவா அப்படின்னு பார்த்தா, அஷ்டலக்ஷ்மியினுடைய அவதாரத்தையும் ஒன்றாக தனக்குள் வைத்திருப்பவள் தான் இந்த மகாலட்சுமி உருவம். இந்த மகாலட்சுமி என்ன கொடுக்க மாட்டா? எல்லாம் தருவா. அஷ்டலக்ஷ்மியான வீரியலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, ஆஹ் சந்தானலட்சுமி, ஞானலட்சுமி, ஆதிலட்சுமி அப்படிங்கிற அத்தனை உருவமும் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா விதமான நலன்களையும் அள்ளி தரக்கூடிய, கிள்ளி இல்லை அள்ளி, அப்படிப்பட்ட இந்த விரதத்தை நம்ம விரதமா ஃபாலோ பண்ணாம பூஜையா பண்ணி அந்த பூஜை முடியற வரைக்கும் வீட்டு பெண்கள் உப்பு போட்டு எதுவும் சாப்பிடாம, உப்பு உப்பு இல்லாம சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு கஞ்சி குடிக்கலாம், பயத்து பயத்தம் பருப்பை வச்சு கஞ்சி குடிக்கலாம், பால் வச்சு காஃபி டீ இந்த மாதிரியானது ஒத்துக்கக்கூடியவங்க குடிக்கலாம். ஸோ உப்பில்லாத பண்டமை இந்த பூஜை முடியற வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். பூஜை முடிச்சுட்டு ஒரு பத்து பேருக்கு வெத்தலை பாக்கு நாலு பேருக்கு கொடுக்கறது, பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இவங்க வழக்கம் போல நம்ம நல்ல பண்டிகை சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த விரதம் எடுத்துக்காதவங்களை நான் சொல்றேன், விரதம் எடுத்துக்கிறவங்க அவங்க முறையில அவங்க பண்ணட்டும், அவங்களுக்கு தனி முறை இருக்கு. ஸோ இந்த மகாலட்சுமி ஒரு போட்டோ போதும், ஒரு போட்டோ, ஒரு மகாலட்சுமியினுடைய போட்டோ கலசம் வச்சு பண்ணக்கூடியவங்க கலசம் வச்சு அதுல அழகா தண்ணியோ இல்லை அரிசியோ போட்டு நவதானியங்கள்லாம் போட்டு ஆர் நவரத்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த பொன் வெள்ளி அந்த ரூபி மாதிரியான ரத்னங்கள்லாம் அதுக்குள்ள போட்டு அழகா மாவலை வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு அந்த மாவலை மேல இருக்கக்கூடிய அந்த செம் சொம்பு இருக்குல்ல, அந்த சொம்புக்கு அலங்காரம் பண்ணி, இந்த சொம்பானது செப்பா இருக்கலாம், பித்தளையா இருக்கலாம், இல்லை வெள்ளியா இருக்கலாம், அவங்கவங்க வசதிக்கு தகுந்தது. அந்த சொம்புல அழகா லக்ஷ்மி ஆவாகனம் பண்ணி கீழே ஒரு இலை போட்டு அரிசி வச்சு அதுல இந்த சொம்பை வச்சுட்டு, இதுல முகம் வைக்க முடியாது எல்லாராலையும், அதனால முகம் வைக்காத, ஆனா அந்த சொம்பையே மகாலட்சுமியா ஆவாகனம் பண்ணி இந்த அம்மாவை மகாலட்சுமி தேவி வா வா அப்படின்னு அந்த சொம்புக்கு வாசல்லேருந்து மஞ்சள் நீர் சேர்த்து கூட்டிட்டு வரணும். உள்ள வாசல்ல இருந்து யார் பூஜை பண்ண போறாங்களோ அவங்க வாசல்ல வச்சுக்கிட்டு நின்னுப்பாங்க. வெளியிலேருந்து யாராவது ரெண்டு லேடிஸ் வந்து அந்த அம்மாவுக்கு மஞ்சள் நீர் சேர்த்து கூட்டிகிட்டே வந்து நம்ம சுவாமி சன்னதியில அந்த அக்ஷதை மேலே அரிசி மேலே வாழை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து வெறும் ரவிக்க துணி கூட போகிறோம். அழகாக ப்ளவுஸ் பிட்டால அந்த முக்கோணமாக ஒரு அலங்காரம் பண்ணி, இல்லை இன்னும் பெருசாக அலங்காரம் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா, எல்லாம் பண்ணுங்க. இந்த அலங்காரமோ இந்த தண்ணி விடுறதோ சொம்ப பண்ணுறதோ எல்லாமே வெள்ளிக்கிழமையில தான் பண்ணணும். எழக்கோலம் போடுவாங்கல்ல அரிசி மாவால, அந்த கோலம் அந்த அம்மா உட்கார்ற மனைக்கு போடலாம், இப்படி வாசல்ல போடலாம். இந்த மாதிரி எல்லா வைபவங்களும் இதுக்கு முதல் நாளே நீங்க எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயமா ஆறு வெத்தலை, அதுக்குண்டான ரெண்டு நல்ல களிப்பாக்குன்னு சொல்லுவோம் பாக்கு ஒரு அஞ்சாறு, மஞ்சள் கிழங்கு நிறையா நல்ல விரலி மஞ்சள் கிழங்கு, அண்ட் செவ்வாழைப்பழம். அம்பாள் மகாலட்சுமிக்கு செவ்வாழை ரொம்ப விசேஷம். தாமரை பூ, தாமரை மணி, இப்படி தாமரை சார்ந்த எல்லா விஷயங்களும் விசேஷம். இது எல்லாத்தையும் வியாழக்கிழமை சாயந்தரமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை சாயந்தரம் விளக்கேற்றும் போதே மகாலட்சுமி ஆலமல் ஆவாகனம் ஆகணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டில் நம்ம வெள்ளி விளக்கு காமாட்சி அம்மா விளக்கேற்றுவோம்ல, அப்பவே பண்ணிட்டு அவளுக்கு உண்டான சாமான்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில, அதாவது வரமகாலட்சுமி விரதம் இந்த வருஷம் இந்த மாதம் எட்டாம், எல்லா மாதம் எல்லா வருஷமும் வெள்ளிக்கிழமை தான். நான் ஆடி வெள்ளிக்கிழமை நாலாவது வெள்ளிக்கிழமை தான் கொண்டாடுவோம். இந்த வருஷம் எட்டாம் தேதி வருது, ஜூலை I'm sorry August எட்டாம் தேதி அந்த பௌர்ணமி அன்னைக்கு வருது. பெரிய விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமியை வீட்டில் கூப்பிட்டு கொண்டாடுறதுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயமே இல்லை. ஆனால் அன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அன்னைக்கு நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம். திருவோணம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். ஸோ அந்த பெருமாளும் அந்த இடத்துல வந்து சேர்ந்துக்கிறார். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல் கான்செப்ட். இந்த கான்செப்டை ஆவாகனம் பண்ணிட்டு நான் ஒரு பன்னெண்டு நாமாவளி கொடுக்குறேன். இதெல்லாம் சொல்லலாம். மகாலட்சுமிக்கு உண்டான ஸ்தோத்திரங்கள், அஷ்டோத்தரம், தேவி சாது மகாபாகிய மகாபாகிய பிரதாயகம்னு ஒன்று இருக்கு, கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு, அப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரியான ஸ்லோகங்களை படிச்சு தியானம் அம்பாளை ஆவாகனம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு ஒரு பன்னெண்டு நாமா தரேன். இந்த பன்னெண்டு நாமாவை நான் யூஸ்வலாக சொல்ற மாதிரி ஒரு தடவை சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க, இல்லையா ஒன்பது தடவை சொல்லியாச்சுன்னா நூத்தி எட்டு ஆயிடும். அழகான புஷ்பம், வெள்ளை புஷ்பத்தை, நல்ல வாசனை புஷ்பங்கள், மல்லி முல்லை போல ஜாதி மாதிரி புஷ்பங்களால பன்னெண்டு நாமாவால ஓம் ஸ்ரீம் போட்டுட்டு இந்த நாமாவை சொல்லி அர்ச்சனை. அதை கடைசியில நம்ம பார்ப்போம் என்ன நாமா சொல்லலான்னு. முடிச்சுட்டு அந்த பன்னெண்டு நாமாவால பண்றவங்க பண்ணட்டும், இல்லை ஒன்பது தடவை திருப்பி திருப்பி சொன்னோம்னா நூத்தி எட்டு ஆயிடும். அழகா அர்ச்சனை முடிச்சுட்டு நெய்வேத்தியம், அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் ரொம்ப விசேஷம். ஸோ சக்கரை பொங்கல் அந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி செவ்வாழைப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி சகல விதமான வைபவங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பிரசாதம் எடுத்து நம்ம பாட்டில போட்டு வச்சா அடுத்த வருஷம் வர மகாலட்சுமி விரதம் வரைக்கும் இதை சாப்பிடலாம். யோசிச்சு பாருங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த பிஸ்தா பருப்பு எல்லாம் வச்சு ரைசின்ஸ் எல்லாம் நல்ல ஒரு தட்டு நிறையா அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ஒண்ணு வாயில போட்டுட்டே வந்தா அம்பாளோட பிரசாதம் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்குல்ல. அதுக்காக ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்றேன். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ், ஃபிக்கு என்னவா இருந்தாலும் நல்லா அம்பாளுக்கு நைவேத்தியம். இதெல்லாம் இந்த அர்ச்சனையை பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ஆரத்தி, நம்ம இந்த மங்கள ஆரத்தி காட்டுறவங்க மங்கள ஆரத்தி காட்டலாம், கற்பூர ஆரத்தி காட்டுறவங்க காட்டலாம். எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் லக் மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லணும். மூணு தடவை சொன்னாலே அம்பாள் வந்து அவ்வளோ பிரசன்னம் ஆயிடுவாளாம். அவளை நம்மளையா கொண்டு இவங்க இந்த மந்திரத்தை சொல்லி கூப்பிடா. காயத்ரிங்கிறதுக்கு அர்த்தமே வந்து காயந்தம் திராயத்தே இதி காயத்ரி, எவன் ஒருவன் கூறுகிறானோ அவன் பலனை அடைவான். காயத்ரிங்கிற நாமாவுக்கு அர்த்தமே யாரு கூப்பிடுறாளோ யாரு சொல்றாளோ அவள் அந்த பலனை அடைவாள் அப்படின்னு. அப்ப மகாலட்சுமியினுடைய காயத்ரியை சொல்லும்போது அந்த பலன் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா? சோ அந்த பலனானது கிடைக்கிறதுக்காக மூணு முறை அம்பாளுடைய காயத்ரி மந்திரம் இது முடிச்சுட்டு ஒரு மந்திரமும் தரேன். அம்பாளுடைய மந்திரம் மகாலட்சுமி மந்திரம் ஒண்ணு கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உட்கார்ந்த இடத்துல இதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ப்ரேயர்ஸ், எனக்கு அம்மா என்னுடைய குடும்ப சௌக்கியத்தை கூட, என்னுடைய கணவனுக்கு வந்து நல்ல ஆயுளை கூட, நல்ல வருமானத்தை கூட, நல்ல ஆரோக்கியத்தை கூட, என் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பறிவை கூட, என்னுடைய சுற்றத்தாருக்கு யாருக்காவது ஏதாவது எனக்கு வேணும்னு தோணுறது எனக்கு இதை கூட, இப்படி எல்லா பிரார்த்தனைகளையும் முடிச்சு நல்ல நமஸ்காரம் பண்ணி பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி எழுந்ததுக்கு அப்புறமா நம்மளால ஆன வெத்தலை பாக்கு, கண்ணாடி வளையல், மஞ்சக்கிழங்கு பாக்கு, மண் அப்புறம் வெத்தலை, நல்ல பழங்கள், நல்ல பழம், செவ்வாழைப்பழம் வைக்கிறது ரொம்ப விசேஷம், செவ்வாழைப்பழம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி இது தவிர ஒரு நல்ல வஸ்திரம், ரவிக்க துணி, துணி தான் ரொம்ப விசேஷம். நம்ம இப்ப ரிட்டர்ன் கிஃப்ட்டுங்கிற பாட்டில் என்னென்னமோ கொண்டு வந்திருக்கோம். அப்படி ரிட்டர்ன் கிஃப்ட் வேல்யூபிளா தோணித்து, ஒரு நகையா தோணித்து, ஒரு காதுல போட்டுக்கிற மாதிரி ஒரு ஜுவல்லரியா இருக்கலாம், ஆர் அவங்க வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய இந்த மகாலட்சுமியினுடைய மனை, நான் அடுத்த வருஷம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள், ஆர்த்தி தட்டு, இந்த மாதிரி அவங்களுக்கு பூஜைக்கோ இல்லை வீட்லேயோ ரொம்ப மணி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு பொருள், இப்படி எதையாவது வச்சு ஒரு ஒரு ஒத்த ரூபாய் காயின் வச்சு அழகா ஒரு நாலு அஞ்சு பேர் மினிமம் கூப்பிட்டு அவங்கள இந்த மகாலட்சுமிக்கு பூவை எடுத்து அர்ச்சனை பண்ண சொல்லி அவங்க கையால இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை. நீங்க அதுக்கு மந்திரத்தை சொல்லுங்க, அவங்க சொல்லணுங்கிறது கூட இல்ல. அம்மா தாயே புஷ்பத்தை அவங்க சேர்க்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான நல்லதை செய்யின்னு நீங்க வேண்டிண்டாலே நடக்கும்.
அவங்க பகல வரமகாலட்சுமி ஜ ஜப்பம் பண்றவங்களா இருந்தா அவங்க வந்து ஜப்பம் பண்ணி அந்த கலசத்துல பூ போடட்டும். போட்டதுக்கு அப்புறம் அவங்கள உட்காத்தி வச்சு அழகா சந்தன குங்குமம் இட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு பிரசாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய்வேத்தியம் கொஞ்சம் கொஞ்சம் அத்தனையும் கொடுக்கணுங்கிறதுல கொஞ்சம் சக்கரை பொங்கல் போட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பாடு போடக்கூடிய வீட்டுக்கு வந்து இப்ப நம்மளுடைய அக்கா தங்கச்சி அம்மா கணவருடைய அக்கா தங்கச்சிமார் வீட்டுக்கு வந்து சாப்பிடக்கூடியவங்களா இருந்தா, நம்மளோட இப்ப ரொம்ப வயசானவங்கெல்லாம் வந்து பெண் குழந்தைகள் கல்யாணம் பண்ணி போனவங்க இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்காத்தி வச்சு நல்ல நுனியில போட்டு அவங்களுக்கு நல்ல வடை பாயசத்தோட நல்ல பண்டிகை சாப்பாடு போட்டு முடிஞ்சா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சல்வார் ஆர் புடவை துணிமணி வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களையே அம்பாளா நினைச்சு கண்ணுல ஒத்திண்டு, மெயின் விஷயம் வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அம்பாளே. நம்ம வந்து நான் வெத்தலை பாக்கு கொடுக்க கூப்பிட்டுருக்கேன், யாரோ பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்திருக்கான்னு நினைக்காதீங்க. வந்தவங்க ஐம்பது பேரும் அத்தனை பேரும் அம்பாள். ஒரு சின்ன குழந்தை வந்து விளையாடி அந்த குங்குமத்தை எடுத்து கொட்டும், அது அந்த குட்டி குழந்தை அம்பாள் பால. இப்படி அவங்கள பாவிச்சு அவங்களுக்கு மரியாதை அழகா எல்லாம் எடுத்து அழகா மடி நிறைய மடி நிறைய அவங்களுக்கு கொடுத்து அனுப்பி, தேங்காய் பூரண பழம்ங்கிறது தேங்காய், ஒரு தேங்காய் நிறைய நூறு கொடுக்கணும்னு நான் சொல்லலை, ரெண்டு பேர் மூணு பேர் வீட்டு பொண்கள் இவங்களுக்கெல்லாம் மடி நிறைய கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம அந்த பிரசாதமா அவங்க சாப்பிட்டுட்டு போன இருக்கிறதுல அதை எடுத்து நம்ம உட்காந்து பொறுமையா சாப்பிட்டு அந்த மகாலட்சுமி இடத்துல என்னால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டேன், இனிமே நீ தான் எனக்கு வரம் தரணும், இந்த வரத்தை வர மகாலட்சுமியான உன்னிடத்துல வேண்டுறேன்னு அக்ஷதையை எடுத்து அழகா போட்டுட்டு வேண்டி பாருங்க, உங்களுக்கு வேணுங்கிறத நிச்சயமா அடுத்த வருஷத்துக்குள்ள அவள் தருவாள்.
பியூட்டிஃபுல்லா அது எப்படி ஸ்டார்ட் பண்ணி எங்க முடிக்கணுங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க.
இதுல இன்னும் ஒரு விஷயம் பண்ணணும். நெக்ஸ்ட் டே அன்னைக்கோ இல்ல சாயந்தரம் திருப்பி விளக்கேத்தி வச்சுட்டு புனர் பூஜை ஒரு பன்னெண்டு நாம நம்ம சொல்லி கொடுத்தோம்ல, அது ஒரு பன்னெண்டு தடவை சொல்லி பூவை போட்டுட்டு அந்த அம்மாவை வடக்கு நோக்கி நவுத்திடணும்.
இது வந்து புகை இந்த போட்டோவா இருந்தா கூட அதே மாதிரி
எதா இருந்தாலும் அம்மாவுக்கு நான் புனர்பூஜை பண்ணிட்டேன், நீ இனிமே இங்க ஸ்திரமா இருந்து எனக்கு எல்லாம் பண்ணு. போட்டோவா இருந்தா நவுத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கலசலத்துல இருக்கிற தண்ணியோ அரிசியோ நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம முத நாளே நகர்த்தி வச்சாதானே நடக்கும். அதுக்கப்புறம் டபக்குன்னு போய் எடுத்துட முடியாது. அதனால சாயந்தரமே கூட புனர்பூஜை ஒரு பத்து தடவை சொல்லி ஒரு ஆரத்தி, ஒரு சின்ன நெய்வேத்தியம், பால் ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியம் பண்ணி இன் இரண்டாவது தடவை பூஜை இன்னைக்கேவோ இல்லை அடுத்த நாள் காலையில பண்ணக்கூடியவங்களா இருந்தா காலையிலையோ பண்ணிட்டு அம்பாளை நவுத்தி வச்சுட்டா சொம்ப நவுத்தி வச்சிடலாம். போட்டோவா இருந்தா புனர்பூஜை பண்ணிட்டேம்மா, நீ இருக்கிற வரைக்கும் சௌக்கியமா எனக்கும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு ஜாலியா இரு அப்படின்னு நம்ம மனசார அவகிட்ட வேண்டிண்டோன்னாலே பரிபூரண பலன் கிடைக்கும்.
ஓகே, இப்போ அந்த மந்திரங்கள் கேட்கலாம்.
ஆமா, சூப்பர். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து அந்த அம்மாவுடைய பன்னெண்டு நாமாவளியை நம்ம இந்த வீடியோவோட கடைசியில கொடுக்கலாம். அப்பதான் வந்து அவங்களால அதை அப்சர்வ் பண்ணி நம்ம ஸ்கிரிப்டும் வரத்துக்கு வசதியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் கொடுக்க போறது அம்மாவுடைய காயத்ரி மந்திரம். இந்த அம்மாவோட காயத்ரி, மகாலட்சுமியினுடைய காயத்ரியே மகாதேவியைச்ச வித்மஹி விஷ்ணு பத்னியைச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதான் மந்திரம். ஆரம்பமே மகாதேவியைச்ச வித்மஹே விஷ்ணு பத்னியைச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதுதான் அம்பாளுடைய காயத்ரி மந்திரம். ரொம்ப சிம்பிள், ஈஸியா நம்ம ஈஸியா சொல்லிக்கலாம். என்னன்னா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹ, இவ்வளவுதான். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹ. இதை நூத்தி எட்டு தடவை சொல்லலாம். நான் முதல்ல சொன்ன மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னைச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் காயத்ரிய மூணு வாட்டி சொன்னா போதும். அதே ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹ அப்ப ஏதாவது ஒரு தாமரை மணியா மணியை போட்டு கூட எண்ணிக்கலாம். தாமரை மணியை எண்ணி எண்ணி நூத்தி எட்டு தடவை. இல்லை உங்களுக்கு கணக்கு பண்ண தெரியும் விரலா இல்லைன்னா நூத்தி எட்டு தடவை. இல்லை ஒரு மாலையை எடுத்து வச்சுக்கிட்டு நூத்தி எட்டு தடவை அதை நீங்க எண்ணி நூத்தி எட்டு எண்ணிக்கை அழகா ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹா நூத்தி எட்டு சொல்லிடுங்க. இந்த அம்பாளுக்கு அர்ச்சனை பூவால போட சொன்னேன் இல்லையா, பூவாலேயோ அக்ஷதாயிலோ காயினாலேயோ தாமரை மணியாலேயோ உங்க கையில என்ன கிடைச்சிருக்கோ அதால பண்ணறதுக்கு ஒரு பன்னெண்டு நாமா சொல்றேன். இதை பன்னெண்டை நம்ம ப ஒரு பன்னெண்டோட நிறுத்திக்கலாம். ரொம்ப அவசரமா போறோம்னா பன்னெண்டு நாமாவளி பண்ணலாம். ஒன்பது தடவை பண்ணினோம்னா நூத்தி எட்டு வந்துடும். ஒரு தடவை நூத்தி எட்டு, ஒரு தடவை ஒரே ஒரு தடவை அப்படி கூட நம்ம பண்ணி முடிச்சுக்கலாம். இது தவிர அவங்களுக்கு மகாலட்சுமி மேல பாக்யாத லட்சுமி பாரம்மா பாட்டு தெரிஞ்சவங்க பாட்டு பாடலாம். ஆஹ் ஸ்ரீலக்ஷ்மி முன்னிட்டு தீட்சிதர் ஒரு கிருத்தி பண்ணியிருக்கார், பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்கார். அந்த கிருத்தி பாடத் தெரிஞ்சவங்க நிறைய பாடல்கள் இருக்கு, அதை பாடலாம். ஸ்லோகம் சொல்ல தெரிஞ்சவங்க கனகதாரா ஸ்தோத்திரம், லக்ஷ்மி அஷ்டகம், லக்ஷ்மி அஷ்டோத்தரம், இப்படி பல விதமான ஸ்தோத்திரங்கள்லாம் இருக்கு. ஸ்ரீ சூக்தம் இருக்கு. ஸ்ரீ சூக்தம் வந்து ஆஹ் எப்படி கனகதாரா ஸ்தோத்திரம் ஒரு ஏழை பெண்ணுக்காக நெல்லிக்கனி தங்க நெல்லிக்கனியை வரவழைத்த ஸ்தோத்திரம் சங்கரர் பண்ணது. ஸ்ரீ ஸ்துதி அப்படின்னு ஒரு இது இருக்கு. அது மகா வேதாந்த மகாதேசிகர்னுட்டு ஒரு மகான் இருந்தார். ஒரு அது ஒரு காலத்துல அவர் வந்து அழகா மகாலட்சுமியும் நாராயணனுடையும் உபாசனை பண்ணினவர். அவர் ஸ்ரீஸ்துதி அப்படிங்கிற ஒன்ன பண்றார். எதுக்குன்னா இதே மாதிரி ஒரு ஏழை வீட்டுல போய் பிக்ஷா கேட்கிறார். அந்த அம்மா ஒரு நாலு அரிசி கொடுக்குறா, அவள்கிட்ட வேற இல்லையாம். அந்த அரிசியை தங்கமாக்கி காட்டுறார் அந்த ஸ்ரீஸ்துதியை சொல்லி. மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம்னு ஆரம்பிக்கிற ஒரு ஸ்துதி இருக்கு. ஸோ இதுல எது நமக்கு வசதியா இருக்கோ அந்த ஸ்தோத்திரத்தை எடுத்து, புஸ்தகங்கள் இன்னைக்கு நெட்ல இருக்கு, புக்கில் இருக்கு, எடுத்து படிச்சுக்கோங்க. உங்களுடைய பிரேயரை ஆத்மார்த்தமா உட்கார்ந்து அம்பாள் இடத்துல, எப்படி நம்ம அம்மா கிட்ட அம்மா எனக்கு ஒரு புடவை வேணும், எனக்கு பச்சை கலர்ல நெக்லஸ் வேணும்னு கேட்டு வாங்கிப்போம் இல்ல, அம்மா அம்மா எனக்கு இந்த வாட்டி வந்து இந்த வருஷம் பர்த்டேக்கு எனக்கு சந்தன கலர்ல புடவை வேணும், எனக்கு இந்த வளை வேணும், இப்படி எல்லாம் கேட்போம். இப்படி அந்த அம்பாளோட உட்கார்ந்து பேசி, எனக்கு இந்த வரம் வேணும், என் குடும்பத்தாருக்கு இந்த வரம் வேணும், என் வீட்டுக்காருக்கு இது வேணும் அப்படிங்கிறத பொறுமையா கேட்டு எல்லாத்தையும் நீ தருவாங்கிற நம்பிக்கையில உன்னிடத்துல சரணடைஞ்சிருக்கேன் அப்படின்னு மினிமம் நாலு நமஸ்காரம் பண்ணுங்க. நமஸ்காரம் பண்ணும்போது கைகள் தரையில படுறதும், தலை தரையில படுறதும், முழங்கால் தரையில படுறதும், எனக்கென்றி எனக்கு இல்லம்மா இதெல்லாம் உனக்குத்தான் அப்படின்னு நம்மள அப்படியே சரண்டர் பண்றதோட அடையாளம். ரெண்டாவது ரகசியம் சொல்லட்டுமா? நாலு நமஸ்காரத்தை பன்னெண்டு நமஸ்காரமா பண்ணி பாருங்க, ஜிம்முக்கு போன இஃபெக்ட் உங்க ஷேப் வந்து தொப்பை குறைஞ்சிரும்.
ஆனா வந்து ஒத்தப்படையில மேம் ஒன்னு இல்லைன்னா மூணு அப்படிதானே நமஸ்காரம் பண்ண.
இல்ல, ஒத்தப்படை விட ரெட்டப்படை ரொம்ப விசேஷம். பன்னெண்டு பதினொன்னு இந்த மாதிரி விசேஷம். பதினொன்னு பன்னெண்டு ரெண்டுமே விசேஷம். அந்த மாதிரி நாலு ஆறு பண்ணி பாருங்க. நீங்க பன்னெண்டு நமஸ்காரம் டெய்லி சுவாமிய பண்ணிட்டு நீங்க வேலைக்கு பண்ணி போயிட்டு வந்து பாருங்க, உங்க உடம்பு ஸ்லிம்மா ஆலைன்னா என்னை வந்து கேளுங்க. பதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அந்த நமஸ்காரம். அதை பண்ணிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தினீங்கன்னா ஒவ்வொரு தினமும் வரமகாலட்சுமியினுடைய வரம் தரும் நாளாக அமையும் அப்படிங்கிறதுல துளி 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 கூட சந்தேகம் இல்லை. இதெல்லாம் நான் சொல்லலை, நம்மளுடைய மூதாதையர்கள் சித்தர்கள்லாம் எடுத்து கொடுத்ததுலேருந்து இத்தினூண்டு ஒரு கடுகளவு பாகம் தான் இது. சரியா? பண்ணி பாருங்க இந்த வருஷம். நம்ம இப்போ நான் அந்த அதுக்குண்டான நேரம் கூட நான் வேணா குறிச்சு கொடுக்குறேன், இன்னும் ஈஸியா இருக்கும். காலையில ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் இந்த மா இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. திருப்பி பத்துலேருந்து பத்தரை வரைக்கும் நல்லா இருக்கு. சாயந்தரம் பூஜை பண்ண சொன்னேன் இல்லையா, அது அஞ்சுல இருந்து ஆறு வரைக்கும் நல்லா இருக்கு. ஸோ ச இந்த மாதிரி நேரத்துல ஏதாவது ஒரு சமையலை யாருக்கும் தா இலை போட்டு சாப்பாடு போடுற நேரம், இது எல்லாம் பார்த்து நல்ல நேரத்துல செய்யுங்க. கட்டாயமா அந்த மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் தானே வந்து அமர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு விரதம் நம்ம அம்மா அப்பா எடுத்து வைக்கலையே, நம்ம மாமியார் மாமனார் எடுத்து வைக்கலையேங்கிற குறை உள்ள பெண்கள் இந்த தடவை இதை கேட்டதுக்கு அப்புறமா நிச்சயமா வருஷா வருஷம் வர மகாலட்சுமி விரதத்தை இப்படி பண்ணி நீங்களும் அதை கொண்டாடி எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணிக்கலாங்கிறது என்னுடைய ஆசை.
மேம், வரலட்சுமி விரதத்துக்கான அந்த பன்னிரெண்டு மந்திரங்களையும் சொல்லலாமா மேம்?
கட்டாயமா நேயர்களுக்கு அது போய் சேரணும் இல்லையா? கட்டாயமா நான் ஒரு தடவை வாயால சொல்லிடுறேன், ஸ்கிரிப்டும் வரும், அதை பார்த்து கட்டாயமா நேயர்கள் பண்ணலாம். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியை நமஹா, ஓம் விஷ்ணு பத்னியை நமஹா, ஓம் வசுதாயை நமஹா, ஓம் பத்மப்ரியாயை நமஹா, ஓம் புஷ்டியை நமஹா, ஓம் மங்கள தேவதாயை நமஹா, ஓம் தாரித்ரிய துவம்சின்யை நமஹா, ஓம் சர்வ உபத்ரவ நிவாரண்யை நமஹா, ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹா, ஓம் சந்திர சகோதர்யை நமஹா, ஓம் ஹிரண்மய்யை நமஹா, ஓம் ஸ்ரீ வரமகாலக்ஷ்மியை நமஹா. இந்த பன்னெண்டு நாமாவை கட்டாயம் அர்ச்சனைக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க.
வரலட்சுமி விரதத்துக்கான இந்த மந்திரத்தை ரொம்ப சிறப்பா வந்து எளியவங்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியா ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதுக்கான டீட்டெயிலான ஒரு விளக்கத்தையும் எங்களுக்கு ரொம்ப அழகா கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. எல்லாரும் இதை யூஸ் பண்ணி நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.